Madurai Adheenam, அதாவது ஸ்ரீ ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். இவர் கடந்த 2-3 நாளாக நம்ம ஊரில் ஒரு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கிறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் நல்லாவே பார்த்துருக்குறோம். அது என்ன ஹரிஹரனோட சம்பந்திங்கிற மாதிரி நீளமாக என்னமோ சொன்னிய, அது என்னடாங்கிறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை, மதுரை ஆதீனத்தோட முழு பேர். இந்த வீடியோவில் அவரை பற்றி நாம் முழுசாக பேச போகிறதுனால அவருடைய முழு பேரை ஒரு தடவையாவது சொல்லலைன்னா அப்புறம் நல்லாவா இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த பேரை முழுசாக 1.75 நிமிஷம் நான் உக்காந்து மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் அதை ஒரு தடவையாவது முழுசாக சொல்லலைன்னா அப்புறம் என்னோட ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகுமா? ஸோ மதுரை ஆதீனத்தின் மனசு சந்தோஷத்துக்காகவும் பர்சனலாக என்னோட ஈகோ சந்தோஷத்துக்காகவும் அந்த பேரை இன்னொரு தடவை சொல்லிடுறேன். அதாவது ஸ்ரீ ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், அதுதான் அவருடைய முழு பேரை. Right, coming to the point. அதாவது சென்னையில் நடைபெற இருந்த சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு தன்னோட ஃபார்ச்சூனர் காரில் 2 நாளைக்கு முன்னாடி மதுரை ஆதீனம் பகுமானமாக பந்தாவா போறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவரோட காரை உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இன்னொரு கார் வந்து உரசுது. உரசல்னா மென்மையா, ரொம்ப மென்மையான ஒரு உரசல் தான் வைங்க. வழுக்க மண்டையில விளக்கெண்ணையை தடவுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நீவினீங்கன்னா எப்படி இருக்கும்? மென்மையா, ரொம்ப மென்மையா இருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு மென்மையோட அந்த கார் இந்த காரை உரசுது. மதுரை ஆதீனம் அந்த உரசலை ஊதி ஊதி பெருசாகிறாரு. அதாவது அது என்ன கொல்றதுக்கு நடந்த முயற்சி, அது ஒரு அட்டம்ப்ட் மர்டரு அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா அவரு ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் பக்கத்துல இருந்த அவரோட டிரைவரு அதை இன்னும் பெருசா ஊதுறாரு. ஆமா ஆமா, ஐயாவா கொலை நடந்ததுக்கு நடந்த முயற்சி தான் அது, நான் தான் அதுக்கு சாட்சி, நான் உத்து பார்த்தேன், உள்ள 2 பேர் இருந்தாங்க, அவங்க நீளமான தாடி வச்சிருந்தாங்க, பார்க்கறதுக்கு பாய்க மாதிரியே இருந்தாங்க, தலையில குல்லாவெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு அவரு ஒத்து ஊத, அதுக்கப்புறம் அதுனா இன்னும் அதை ஊதி பெருசாக்குறாரு. நான் சமீப நாட்கள்ல பாகிஸ்தானுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அதுக்காக பாகிஸ்தான்காரங்க என்னை கொல்றதுக்கு ஏதாவது சதி பண்ணியிருக்கலாம், அதுதான் அந்த அட்டம்ப்ட் மர்டரா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இன்னும் ஊத சங்கிகள் ஒரு மாதிரி டெம்ட் ஆயிட்டானுங்க. சர்தான் செமத்தியான மேட்ரு சிக்கி இருக்குது, பாய்க மதுரை ஆதீனா சாமியாரு பாய்க இதெல்லாம் மேட்ச் ஆகுது, இதை வச்சு ஒரு வாரம் ஓட்டுவோன்னு அவங்க வலுவான சம்பவத்துக்கு தயாராக, அப்புறம் போலீஸ் அதில் இன்வால்வ் ஆகி ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை இப்போதைக்கு முடிச்சு வச்சிருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிட்டு இது ஒரு ஆக்சிடென்ட் தாங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பக்கம் சங்கிகளும் என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போதைக்கு சைலண்ட் ஆகிருக்கிறானுங்க. இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, போலீஸ் இது ஒரு ஜஸ்ட் ஆக்சிடென்ட் தான், அட்டம்ப்ட் மர்டர்னு இவங்க சொல்றதெல்லாம் ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதெல்லாம் ஒரு பக்கம். ஆக்சுவலா ஆதீனம் பேசுனதை நீங்க கேட்டீங்கன்னாவே இது சங்கிகள் பண்ணின சதி, நாக்பூருக்கு விசுவாசமா மதுரை ஆதீனம் வேலை பார்த்துருக்கிறாருங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். போலீஸ் கொடுத்த எவிடன்ஸுங்கிறதெல்லாம் அப்புறம். அதாவது மதுரை ஆதீனம் அந்த பிரஸ் மீட்லேயே தெளிவாக சொல்றாரு, நாம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலாம் யாருங்க எடுப்பா, சிறுபான்மையினரின் நலனுக்காக தானே இந்த அரசே இயங்குது, சிறுபான்மையினரை பாதுகாக்கிறதுக்கு தானே எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சம்பந்தம் இல்லாம சிறுபான்மையினரை இதுக்குள்ள இழுக்கும் போதே தெரியலையா இது சங்கிகளின் திட்டமிட்ட சதின்னு. ஆக்சுவலா நம்ம ஊர்ல இருக்கிற அப்பாவி சங்கிகளை தவிர அத்தனை பேர்த்துக்கும் இவங்களோட பித்தலாட்டம் தான் இதுங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியும். அதுக்கு அவங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்குறாங்க. சங்கிகளுக்கு இந்த மேட்டரெல்லாம் எந்த காலத்திலையும் புரிய போறதில்ல. இப்ப மட்டும் நம்ம ஊர் சங்கிகள் ஓஞ்சிருவானுங்கன்னு நினைக்கிறீங்களா? பாரு, பிஜேபி குடிய கெடுக்கிற வேலையை தான் செய்யும் போல, பிஜேபியை எதுக்குறவங்க எல்லாம் சொல்றது உண்மைதான் போல. பாரு, இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்தையே எப்படி டைவர்ட் பண்ணி விடுறாங்கன்னு, இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்தையே மத மோதல்ங்கிற மாதிரி, மத ரீதியான தாக்குதல்ங்கிற மாதிரி இவங்க எப்படி டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அதுக்கு நம்ம ஊர் பிஜேபி குரூப்பும் ஆமா ஆமான்னு பின்பாட்டு பாடுது. இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது ஒழுங்கா வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம மத்தியில ஒரு பதட்டத்தை உண்டு பண்ற மாதிரியான ஒரு முயற்சி இல்லையா? குடியை கெடுக்கிற மாதிரியான ஒரு முயற்சி இல்லையா? அப்படின்லாம் சங்கிகள் புரிஞ்சுக்குவானுங்க, இத்தோட அடங்கிடுவானுங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்பயும் நம்ம ஊர் சங்கிகள் என்ன பேசுவானுங்கன்னா, எந்த மாதிரி கூவானுங்கன்னா, மதுரை ஆதீனத்துக்கு ஒரு பொய் பேசுறதுக்கு கூட, ஒரு பித்தலாட்டம் பேசுறதுக்கு கூட உரிமை இல்லையா? ஒரு அவதூறு பரப்புறதுக்கு கூட உரிமை இல்லையா? அவர் ஒரு பொய் பித்தலாட்டம் பேசுனா உடனே அதை அறிவியல் கண்ணோட்டத்தோட ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு எதிரான ஆதாரத்தை இமீடியட்டா ரிலீஸ் பண்ணுவீங்களா? இப்போ அவர் பொய் தான் பேசியிருக்கிறாரு, தேவையில்லாம ஒரு மத பதட்ட சூழ்நிலையை தான் உருவாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு என்னங்கிறீங்க? இப்போ எதுக்கு அதை தடுக்க முயற்சி பண்றீங்க? இது நாங்கள் எல்லா இடத்துலையும் செய்யறது தானே, இதை செய்யறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? இது நாடா இல்லை வேற என்ன, இல்லை சுடுகாடா என்ன இது? ஒரு மத மோதலை உருவாக்குறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணால் அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும். அதை விட்டுட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்த்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிட்டு மக்களை ஒரு மாதிரி அமைதிப்படுத்துறீங்கன்னா நீங்கள்லாம் இந்து விரோதிகள் தானே, இந்திய விரோதிகள் தானே அப்படிங்கிற மாதிரியே தான் பேசுவானுங்களே தவிர சங்கிகள் பிஜேபி இதுக்கு பின்னாடி பண்ணிக்கிட்டு இருக்கிற பித்தலாட்டத்தை ஒரு நாளும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். பாரு, ஒழுங்கா இருக்கிற நமக்குள்ள சண்டையை மூட்டி விடுறதுக்கே இப்படி சாமியாரையே பிஜேபி யூஸ் பண்ணுதேன்னு இந்த உண்மையை சங்கிகள் எந்த காலத்திலையும் உணர மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்துல அவங்கள முழுசா குற்றம் சொல்லியும் அதுல ஒன்றும் நியாயம் இல்லை. ஏன்னா அவங்க ஆட்பட்டிருக்கிற போதைங்கிறது அந்த மாதிரி ஒரு கொடூரமான போதை. மதத்தின் பேரால, சாதியின் பேரால, சாமியின் பேரால, இனத்தின் பேரால, இன்னும் மொழியின் பேரால, இன்ன பிற அடையாளங்களின் பேரால அடுத்தவங்களை வெறுப்போட பார்க்கிற ஒரு போதைக்கு நாம் ஆட்பட்டுட்டோம்னா அதுல இருந்து வெளியே வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது அப்படிப்பட்ட போதை, ராஜ போதை, வெறித்தனமான வேற லெவல் போதை. அப்படிப்பட்ட ஒரு போதைக்கு தான் சங்கிகள் ஆட்பட்டிருக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் இதிலிருந்து வெளியில வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சாதாரண ஜனங்களாவது இதுக்கு பின்னாடி இருக்கிற அயோக்கியத்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு, சரி இவங்க இந்த பித்தலாட்டத்தை தான் பண்றாங்க, இவங்களை மேற்கொண்டு வளர விட்டோம்னா இது நமக்கே ஆப்பா முடியும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அநியாயக்காரர்களை அடித்து விரட்டுற புத்திசாலித்தனத்தோட நடந்துக்கிட்டாங்கன்னா சரி, அவ்வளவுதான். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சங்கிகளுக்கெல்லாம் இது எந்த காலத்திலையும் புரிய போறதில்ல. இதையெல்லாம் தாண்டி பிஜேபி எந்த பாகிஸ்தானை காட்டி சங்கிகளை வெறியேத்துதோ அதே பாகிஸ்தானை காட்டி அதே சங்கிகளுக்கு நல்ல விஷயங்கள் சிலதையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. சொல்றேன், இது ஏற்கனவே நான் இல்லை இன்னும் ஏகப்பட்ட பேர் ஒன்றுக்கு ஓராயிரம் தடவை சொன்ன விஷயம்தான். ஆனால் சங்கிகள்லாம் போற வேகத்தை பார்த்தா இதை இன்னும் 1 கோடி தடவை சொல்லணும் போல இருக்குது. அதனால திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். அதாவதுடா கூமுட்ட சங்கிகளா, பாகிஸ்தானை பார்த்து நம்ம கத்துக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குதுடா. உலகத்திலேயே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் தாண்டா பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தாண்டி ஒரு சிறப்பு உதாரணமே உலகத்துல கிடையாது. ரிலீஜனிசம் பெஸ்டா இல்ல செக்யூலரிசம் பெஸ்டா? ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அது தன்னை மதச்சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சுக்கணுமா, அந்த பாதையில போகணுமா, இல்ல மதவாத நாடா தன்னை அறிவிச்சுக்கணுமா, அந்த பாதையில போகணுமாங்கிறதுக்கு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தாண்டி உலகத்துல வேற ஒரு உதாரணமே, சிறப்பான உதாரணமே கிடையாதுங்கிறான். பாகிஸ்தான் மதவாத பாதையில போகும்னு தீர்மானிச்சு அவங்க அதுக்குள்ள போனாங்க, உருப்படி ஆகல. நாம மதவாதம் உருப்படாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செக்யூலரிசத்தை தேர்ந்தெடுத்தோம். எல்லா மதங்களும் இங்க அவங்களுக்கு உண்டான உரிமையோட சிறப்பாக வாழலாம்னு எல்லாருக்குமான நாடா நாம கட்டமைச்சோம். அதனாலதான் பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணும்போது நாம பல வகையில பெஸ்டா இருக்கிறோம். ஏகப்பட்ட துறைகள்ல உலகத்தோட போட்டி போடுற அளவுக்கு நாம முன்னேறி இருக்கிறோம். இதைத்தான் சங்கிகள் உட்பட எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதாவது பிஜேபி ஒரு முரட்டுத்தனமான வாதத்தை வைக்கிறது இல்ல, அதை பாகிஸ்தான் சொன்ன போது இதை ஏன் இந்துஸ்தான் சொல்லல? அது முஸ்லீம்களுக்கான நாடுனா இது இந்துக்களுக்கான நாடாக தானே இருந்திருக்கணும். ஸோ காங்கிரஸ் இந்த விஷயத்துல தப்பு பண்ணிருச்சே, நாங்க இதை இந்து ராஷ்டிரமா மாற்ற போறோம், முழுக்க முழுக்க இதை இந்துக்களுக்கான ஒரு நாடா மாற்ற போறோம் அப்படின்னு ஒரு முரட்டுத்தனமான வாதத்தை வச்சுதான் சங்கிகளோட மண்டைய கழுவி தான் பிஜேபி இந்தியாவே ஆளுது. இதை விட குடியை கெடுக்கிற வாதம் உலகத்திலேயே கிடையாது. அதை முஸ்லிம்களுக்கான நாடு பாகிஸ்தான் சொன்னதுனால தான் பாகிஸ்தான் உருப்படல. அப்படி சொல்லாததுனால தான் நாம உருப்பிட்டுருக்கிறோம். நாமளும் பாகிஸ்தான் பண்ணின அதே பைத்தியகாரத்தனத்தை தான் பண்ணுவோம்னா அப்புறம் பாகிஸ்தான் மாதிரி கெட்டழிஞ்சு போக வேண்டியதான், சோத்துக்கே சிரமப்படுற ஒரு நிலைமைக்கு போக வேண்டியதான். இதைத்தான் சங்கிகள் உட்பட அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணுங்கிறேன். இதை திரும்ப திரும்ப எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். RSS சொல்ற இந்து ராஷ்டிரம் மாதிரியான ஒரு குடியை கெடுக்கிற விஷயம் உலகத்திலேயே கிடையாது. இந்தியாவுக்கு இந்து ராஷ்டிரத்தை விட பேராபத்தான விஷயம்னு ஒண்ணு வேற இருக்கவே முடியாது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதையெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி பப்ளிக்கா பேச முடியும்னு எனக்கு தெரியல. அநேகமா ரொம்ப சீக்கிரம் இதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு போட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இது வரைக்கும் பெரிய மனசு பண்ணி நம்மளையெல்லாம் இந்த விஷயத்தை பேசுறதுக்கு அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்களே, அது வரைக்கும் மகிழ்ச்சின்ட்டு அடுத்த மேட்டருக்கு போறேன். அதாவது விஜய் கட்சியிலிருந்து கோயமுத்தூரை சேர்ந்த வைஷ்ணவின்னு ஒரு பாப்பா விலகி இருக்குதான். நான் ஏன் அந்த கட்சியிலிருந்து விலகுனேன்னு விளக்கத்தையும் அந்த பாப்பா கூடவே சொல்லி இருக்குது. அதாவது பொதுச் செயலாளரை சந்திக்கணும்னு முயற்சி பண்ண விட மாட்டேன்ட்டாங்க, மேடையில் ஏறணும்னு முயற்சி பண்ண கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க, நீ பொம்பளை தானே உனக்கு எதுக்கு அரசியல், பொத்துனாப்புல வீட்லயே இருக்க வேண்டியதானே அப்படின்லாம் மிரட்டினாங்க. எங்களை விட நீ ரொம்ப ஃபேமஸ் ஆகிற, மாவட்ட செயலாளரை விட உனக்கு தான் புகழ் வெளிச்சம் இந்த ஊரில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க, நீ கம்முன்னு வீட்லயே இருன்னு சொல்லி அடக்குறாங்க ஒடுக்குறாங்கன்னு அந்த பாப்பா ஏகப்பட்ட காரணங்களை சொல்லி இருக்குது. உண்மையில அந்த பாப்பா சொன்ன அத்தனை காரணங்களும் சில்லறத்தனமா படு சில்லறத்தனமாவே தான் இருக்குது. இந்த காரணம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நான் ஏன் விஜயை ஆதரிக்கிறேன், நான் ஏன் விஜய் கட்சியில் இருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த பாப்பா ஏகப்பட்ட விளக்க வெங்காயங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது. அதுவும் கடைஞ்செடுத்த சில்லறத்தனமாவே தான் இருந்தது. இதுக்கு ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னா, இந்த பாப்பா விஜயை ஆதரிக்கும் போது அந்த பக்கம் அணில் குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சானுங்க. இப்போ அதே அணில் குஞ்சுகள்லாம் இந்த பாப்பாவை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த பாப்பாவோட அறிவுலையோ தெளிவுலையோ புரிதல்லையோ எல்லாம் நேத்து வரைக்கும் எந்த தெளிவும் இல்லை, எல்லாமே தற்கூரித்தனமான பேச்சுக்கள் தான், புரிதல்கள் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் விஜய ஒரு அரசியல்வாதின்னு கன்சிடர் பண்ணி யாரெல்லாம் பேசுறாங்களோ அது ஆம்பளைகளா இருந்தா கிறுக்கணுங்க, பெண்களா இருந்தா கிறுக்கிகள், அவ்வளவுதான். அந்த லாஜிக் படி இந்த பாப்பா அன்றிலிருந்து நேற்று வரை கிறுக்கி தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டும் இருக்குது. அதாவது இந்த பாப்பா விஜய் கட்சியில இருக்கிற வரைக்கும் தான் கிறுக்கியா செயல்பட்டதே தவிர இப்போ ஒரு உலகமாக அரசியல்வாதியாவே மாறிடுச்சு. ஆக்சுவலா விஜய் கட்சியில இருந்து இந்த பாப்பா அடைஞ்ச புகழ் வெளிச்சத்தை விட ஒரே நாள்ல ஓவர் நைட்ல பல மடங்கு புகழ் வெளிச்சத்தை அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து இந்த பாப்பா அடைஞ்சிருச்சு. ஆக்சுவலா இது ஒரு பக்கா அரசியல்வாதியா மாறிடுச்சு. அரசியல்வாதிக்கு உண்டான அடிப்படை குணம்ங்கிறது என்ன? அட்டென்ஷன் சீக்கிங்க. எதையாவது பண்ணி என்னத்தையாவது பண்ணி உலகத்துல இருக்கிற மக்களோட கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கணும். அவன் தான் அரசியல்வாதி. அதுதான் அரசியல்வாதிக்கு உண்டான அடிப்படை தகுதி. அந்த வகையில இந்த பாப்பா ஒரு பக்காவான அரசியல்வாதியாக தான் மாறிடுச்சு. ஏன்னா 2 நாளா நம்ம ஊர்ல இருக்கிற அத்தனை நியூஸ் சேனல்காரங்களும் இந்த பாப்பாவை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறானுங்க. அந்த பக்கம் அணில் குஞ்சுகள்லாம் இந்த பாப்பாவை திட்டி தீக்கிறானுங்க. பயங்கரமான செலிபிரிட்டியா மாறிடுச்சு. நியூஸ் சேனல்களும் வாய்க்கு வந்ததையெல்லாம் கேள்வின்னு அந்த பாப்பா கிட்ட கேட்க அதுக்கும் அதுக்கு தோணுனதையெல்லாம் பதிலுன்னு ஒளறி கொட்டிக்கிட்டு கிடக்குது. ஆமா, அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்துட்டீங்களே, அடுத்தது எந்த கட்சிக்கு போக போறீங்க? திமுகவா, அதிமுகவா, பிஜேபியா, எந்த கட்சியிலிருந்து ஆஃபர் வந்திருக்குதுன்னு ஆரம்பிச்சு என்னென்னத்தையோ கேட்குறாங்க. ஆமா, அவங்களே அடிச்சு விரட்டி விட்டாங்களா, இல்லை நீங்களே வெளியில வந்துட்டீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க முன்னேற்றத்தை அங்கே தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிலவுது, அங்கே எதுவெல்லாம் பிரச்சனையா இருக்குதுன்னு இவங்க இஷ்டத்துக்கு கேட்க அதுவும் வாய்க்கு வந்ததெல்லாம் பதில்னு சொல்லுது. பத்தா குறைக்கு அந்த பக்கம் வானதி மேடம் வேற வா வான்னு கூப்பிடுறாங்க. வானதி மேடமே வா வான்னு கூப்பிடுறாங்கன்னா அப்போ இந்த அம்மா எந்த அளவுக்கு அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணியிருக்குது, எந்த அளவுக்கு ஒரு பக்காவான அரசியல்வாதியா மாறி இருக்குதுன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. சங்கிகள் சும்மா கூப்பிடுவாங்களா? சாதாரண ஆட்களை கூப்பிடுவாங்களா? பாருங்க, வானதி அக்காவே வாம்மா, நம்ம கட்சி உன்ன மாதிரி தற்குறிகள்லாம் இருக்க வேண்டிய இடமே பாரதிய ஜனதா கட்சி தான், இங்க வந்து சேர்ந்துக்குமா அப்படின்னு அவங்க பெரிய ஆஃபர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாப்பா போய் சேர வேண்டிய கட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அண்ணனுக்கு தங்கச்சியா மாறினா இந்த அம்மாவுக்கு இந்த பாப்பாவுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. இதால பிஜேபியிலாம் போய் சேர்ந்து அங்கெல்லாம் ஒன்றும் சர்வை பண்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே ஆல்ரெடி ஏகப்பட்ட மலமுழுங்கி மகாதேவன்களும் மகாதேவிகளும் இருக்கிறாங்க. அதையெல்லாம் மீறி இந்த பாப்பா அங்கே என்ன பண்ண போகுது? அண்ணாமலையாலேயே ஒன்றும் பண்ண முடியாமல் தெரிச்சு ஓடிட்டாப்ல. ஸோ இந்த அம்மா அடுத்து போக வேண்டிய இடம்ங்கிறது அண்ணனின் கட்சி தான். அதுதான் இந்த பாப்பாவுக்கான மிகச்சிறந்த புகலிடமாக இருக்க முடியும். அங்கேயும் காளியம்மாவுக்கு அப்புறமா பெரிய பெண் ஆளுமைகள்லாம் யாருமே இல்லாமல் தம்பிகள்லாம் தடுமாறிட்டு கிடக்குறானுங்க தான். அதனால அண்ணங்கிட்ட சொல்லி இந்த பாப்பாவை மாநில பெண் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள்ல பல பேர்ல ஒரு ஆளா இந்த பாப்பாவையும் சேர்த்து விட்டா அதுக்கப்புறம் ஆம குஞ்சுகள் பார்த்துக்குவானுங்க. அதுவும் அந்த கட்சிக்கு போனதுக்கப்புறம் அணிலையும் அணில் குஞ்சுகளையும் இந்த பாப்பா தாக்கி பேசுச்சுன்னா ஆம குஞ்சுகள்லாம் வேற லெவல் பண்ணி விட்டுருவானுங்க. ஒரு 5-6 வருஷம் இந்த பாப்பா அண்ணனுடன் இணைந்து பணிபுரிந்தால் அடுத்த காளியம்மாவே இந்த பாப்பா தான். இன்னும் பல கட்சிகள்ல இருந்து பல விதமான ஆஃபர்கள் வரும். ஏன்டா இந்த பாப்பா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி குழந்தையாவே தான் தெரியுது, பேசுறது அதை விட குழந்தைத்தனமா பேசுது. அவனுங்கெல்லாம் கொடூரமான கிறுக்கனுங்கடா. நாம் தமிழர் கிறுக்கனுங்களோட போய் இந்த பாப்பா எப்படா மல்லு கட்டும்? அவனுங்களுக்கு கதை சொல்றதுன்னா என்ன விளையாட்டா? அண்ணன் என்ன சாதாரண ஆளா? அங்க எப்படா இந்த பாப்பா சர்வை பண்ணோம் அப்படிங்கிறீங்களா? அதெல்லாம் பண்ணோம். அண்ணன் அதுல தான் எக்ஸ்பர்ட்டு. இந்த மாதிரி குழந்தைகளை கொடூரமான கொலகாரிகளா, அதாவது கொள்கை மீது கொடூரமான ஈர்ப்பு கொண்ட கொலைவெறி கொள்கை பிரியர்களா மாத்துறதுல தான் நொன்ன எக்ஸ்பர்ட்டு. அதனால அண்ணன் அந்த பாப்பா ஒரு மாதிரி தேத்திடுவார். அதெல்லாம் மேட்ரே இல்லை. முழு மனதோட பாப்பா அண்ணன்கிட்ட தங்கச்சியா தன்னை ஒப்படைக்கணும், அவ்வளவுதான். மீதி எல்லாம் அண்ணன் பார்த்துக்குவாரு. ஸோ முதல்ல அண்ணனுக்கு தங்கச்சியா இந்த பாப்பா மாறணும், அதுக்கப்புறமா அடுத்த காளியம்மாவா இந்த பாப்பா மாதிரி அண்ணனுக்கே ஆப்படிக்கணும். இந்த பாப்பாவுக்கு இதுக்குண்டான என் ஆசீர்வாதத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.